ஹாய் ஆல், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் சண்டே ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்தி மீன் குழம்புங்க. இது கேரளா ஸ்டைல் மத்தி மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். Welcomes to Dheeps Delicious Kitchen. மத்தி மீன் பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவு எடுத்திருக்கோம். இந்த மீன் குழம்பு கூட நான் பெரிய மீனோட தலையும் சேர்த்து மீன் குழம்பு வைக்க போகிறேங்க. மஞ்சத்தூள் உப்பு போட்டு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஸ்மெல் வராது. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து 2 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்திக்கலாம். 1 டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்திக்கோங்க. இது கூட 1 இன்ச்சு இஞ்சி வந்து கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. 5லேருந்து 6 பல் பூண்டு, 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. 2 பெரிய வெங்காயம் சேர்த்தி நல்லா மையாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சிடலாங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு தனியாக வச்சிடலாம். அதே மிக்சி ஜாரில் 4 தக்காளியை கட் பண்ணி போட்டு இதையும் நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சிடலாங்க. இப்போது நம்ம மண் சட்டியில் தாங்க நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். மண் சட்டி சூடானதும் இப்போ தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ண போகிறோம். கேரளா ஸ்டைல் மீன் குழம்புனால நான் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி பார்க்குறேன், யூஸ் பண்ணுறோம். நீங்களும் தேங்காய் எண்ணெயே யூஸ் பண்ணுங்கள். பை சான்ஸ் உங்களுக்கு டேஸ்ட் பிடிக்காது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நல்லெண்ணெயும் யூஸ் பண்ணலாம். எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவு கடுகு, 1 டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்திக்கிறேங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட 2 வரமிளகா சேர்த்திக்கிறோம். 4லேருந்து 5 பச்சை மிளகா சேர்த்திக்கலாம். இது பச்சை மிளகா கீரி சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா வெடிச்சிடும். இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரும்போது 2 கொத்து கருவேப்பிலையை நம்ம உருவி சேர்த்திக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனேயும் இது கூட 4லேருந்து 5 பல் பூண்டை கொஞ்சம் தட்டி சேர்த்திக்கோங்க. இஞ்சியும் தட்டி சேர்த்திக்கலாம். இதில் 20லேருந்து 25 சின்ன வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கு சீக்கிரம் வதங்குறதுக்கு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்திக்கலாம். இப்போ சேர்த்தி வதக்குனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச வெங்காய கலவையும் சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. இது 2 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ தக்காளி அரைச்சி வச்ச கலவையும் இது கூட நம்ம சேர்த்திக்கிறோம். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது கூட இப்போ கொஞ்சம் மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதோட தண்ணியும் இது கூட சேர்த்திருங்க. கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு அப்படின்னா அவங்க கொடம்புளி தான் யூஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி நம்மளோட புளி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை நான் ஊற வச்சு சேர்த்திருக்கேன். இன்னொரு டைம் செஞ்சு காமிக்கும்போது உங்களுக்கு கொடம்புளி யூஸ் பண்ணி நான் எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், 2 டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் அளவு நான் மல்லித்தூள் சேர்த்திக்கிறேன். இது கூட நான் இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கிறேங்க. தண்ணி சேர்த்தி கலந்து விட்டுட்டு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்தி நல்லா கொதிக்க விட போகிறேன். இது நல்லா கொதிச்சு வரணும். புளியோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சு வரும்போதே இப்போ நான் மீனோட தலையை சேர்த்திக்கிறேன். இந்த வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால் இப்போ முன்னாடியே சேர்த்திக்கிறேங்க. இப்போ அரை மூடி தேங்காயை நல்லா அரைச்சி அதோட கலவையும் இது கூட சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறேன். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதையும் சேர்த்தி நல்லா கெட்டியாகிற வரைக்கும் கொதிக்க விட போகிறேங்க. இப்போ உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு, நான் இப்போ போட்டுட்டேன். பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வருது. கொதிச்சு நான் குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் கொதிக்க விடணும். இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கிற மத்தி மீனை நான் இப்போ சேர்த்திக்கிறேங்க. மீன் சேர்த்தும் போது நம்ம அடுப்பை ரொம்ப லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். மீன் பார்த்திங்கன்னா 2 நிமிஷம் வெந்தால் போதும். நீங்கள் 2 நிமிஷத்துக்கு மேலே விட்டீங்க அப்படின்னா மீன் எல்லாமே கரைஞ்சிரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு எல்லா மீனையும் சேர்த்திட்டு நம்ம லைட்டாக குழம்பு கூட அப்படியே கலந்து விட்டுருங்க. ரொம்ப கரண்டி விட்டு நம்ம கலக்க வேண்டாம், ஏன்னா மீனெல்லாம் உடஞ்சிரும். இப்போ நான் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கிறதுனால இப்போ மூடி போட்டு ஒரே 2 நிமிஷம் நான் கொதிக்க விட போகிறேன். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா மீனெல்லாம் லைட்டாக வெந்து வந்துடுச்சு. இது மண் சட்டியில் செய்யும்போது மண் சட்டியோட சூடும் கொஞ்சம் நேரம் இருக்கும். அதனால நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நான் மூடி போட்டு வைக்க போகிறேன். இப்போ மூடி போட்டு வச்சுட்டேங்க. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை இலை தூவி நம்ம இறக்க போகிறோம். இப்போ கருவேப்பிலையை நான் அப்படியே கொத்தோடு வச்சுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சிடுறேங்க. இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சூப்பரான மத்தி மீன் குழம்பு ரொம்ப மணமணக்காக ரெடி ஆயிடுச்சுங்க. ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சாப்பாடு கூட இந்த மத்தி மீன் குழம்பு வச்சு ஒரு ஃப்ரை மீன் வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.